Hey, welcome you all. So Madras High Court ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 2024 ரெக்ரூட்மெண்ட்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஆல்ரெடி அப்ளை பண்ணுறதுக்குண்டான லாஸ்ட் டேட் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. Office assistant, senior bailiff, junior bailiff, examiner, reader, process writer, watchman, மசால்ச்சின்னு சொல்லிட்டு நிறைய போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த போஸ்டிங்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் ஆல்ரெடி க்ளோஸ் ஆயிருந்தது. பட் அகைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அப்ளை பண்ணுறதற்கான கால அவகாசம் வந்து பார்த்தீங்கன்னா நீடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி க்ளோஸ் ஆயிருந்துச்சு, பட் இப்போ திரும்பவும் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஏன்னா போன டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுல நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெப்சைட் சர்வர் எரராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணாங்க. அந்த ஒரு ரீசன்னால இப்போ திரும்ப டைமிங் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்போலேருந்து எப்போ வரைக்கும் அப்ளை பண்ணலான்னு கேட்டிங்க அப்படின்னா 20ஆம் தேதி வியாழக்கிழமையிலேருந்து 26ஆம் தேதி புதன்கிழமை வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நைட்டு 12 o'clock வரைக்கும் வந்து டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சலான் பே பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 28 வரைக்கும் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. வெள்ளிக்கிழமை வரைக்கும் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. லைக் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ண மிஸ் பண்ணவங்க, இல்லை Payment அப்ளை பண்ணுறதுல பாதியோடு வந்து பார்த்தீங்கன்னா எரர் ஆனவங்க, Payment பண்ணதில் நிறையா ப்ராப்ளம் ஆனவங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்கள் நியூ அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்களுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ மிஸ் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ஒரு செம்மையான ஒரு ஹாப்பி நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி விண்ணப்பிச்சவங்க இது எதையுமே நீங்கள் இது பண்ண தேவையில்லை. ஸோ நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதுவும் இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு ஆல்ரெடி அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ அப்ளை பண்ணாதவங்களுக்கு மட்டும்தான் வந்து இது இந்த ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. லைக் இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட் இருக்கும். இதுக்கு நம்மளுடைய SK24 SANJAY சேனல்லேருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 previous year question, sorry 7 previous year question, 10 model question வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அண்ட் then வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாபிக் வைஸ், சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ், ஆப்டிடியூடு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ். ஸோ இது எல்லாத்துக்குமே தேவையான கம்ப்ளீட் ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நம்ம தரக்கூடிய study materials, model questions, previous year question இதை மட்டும் நீங்கள் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் 2024 ரெக்ரூட்மெண்ட்டை கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். இதுக்கு நாங்கள் கேரண்டடாக சொல்கிறோம். ஸோ ப்ரீவியஸ் டைம் நம்மளுடைய மெட்டீரியல்ஸ் மட்டும் பை பண்ணி ப்ரிப்பேர் பண்ணவங்க அரௌண்ட் 200 மெம்பர்ஸ் கிட்ட வந்து செலக்ட் ஆயிருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரிப்பேர் பண்ணவங்க எல்லாருமே 200 மெம்பர்ஸ் கிட்ட செலக்ட் ஆயிருந்தாங்க. ஸோ இந்த டைம் எங்களோட எய்ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 1000 மெம்பர் ஆச்சும் வந்து நம்மளுடைய மெட்டீரியல்ஸ் ப்ரிப்பேர் பண்ணவங்க செலக்ட் ஆகணும் அப்படின்றதான் எங்களோட எய்ம். ஸோ அதை டார்கெட் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கம்ப்ளீட்டாக எல்லா study material, previous year question, model question எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 500 மட்டும் தான் நம்ம சார்ஜ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் Payment பண்ணி பை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் Payment பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் இருக்குது. Payment பண்ணிட்டு கூட நீங்கள் WhatsAppல் Screenshot அனுப்பிச்சிட்டு உங்கள் நேம், டிஸ்ட்ரிக் அனுப்பிச்சு விடுங்க. இல்லை WhatsAppல் கூட ஹை எமர்ஜென்சின்னு போட்டிங்க அப்படின்னா Payment பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து சென்ட் பண்ணுவோம். Payment பண்ணிட்டு Screenshot அதே நம்பருக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா வித்தின் ஃபியூ மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து சென்ட் பண்ணிடுவோம். அண்ட் டெஸ்ட் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். ஸோ அப்கமிங் வரக்கூடிய மாடல் கொஸ்டின், டெஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை ஒரு WhatsApp குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு எல்லாமே சென்ட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் 2024 ரெக்ரூட்மெண்ட்டை கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ், மாடல் கொஸ்டின்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். அண்ட் நீங்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும்.
அதை ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பை.